சுரக்காய் காரம் தோசைக்கு 1 டம்ளர் இட்லி புழுங்கல் அரிசி எடுத்துகிட்ருக்கேன். 200 கிராம் அளவு இருக்குங்க. அதுக்கு ஒரு கைப்பிடி பச்சரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த டம்ளரில் இட்லி புழுங்கல் அரிசி எடுத்தீங்களோ அதில் அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இதை ரெண்டையும் தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். அரிசி துவரம் பருப்பு ஊற வச்சு 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ அதோடு கூட 3 காஞ்ச மிளகா, சோம்பு ஒரு 1/4 ஸ்பூன், பூண்டு ஒரு 5-6 பற்கள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்து வச்ச சொரக்காய் துண்டுகள் ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. நம்ம 1 டம்ளர் அரிசி எடுத்துகிட்ருக்கோம், அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்துருக்கோம். கட் பண்ண சுரக்காய் துண்டுகளும் ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடலாம். சுரக்காய் கார தோசைக்கு மாவு அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இது ரொம்ப நேரம் புளிக்க தேவையில்லை. 2 மணி நேரம் அல்லது 3 மணி நேரம் போல் இருந்தால் போதுங்க. இப்போ இது 3 மணி நேரம் நம்ம மூடி வச்சிடலாம். 3 மணி நேரம் கழித்து இதை தோசை செய்யலாங்க. 2 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. தோசை தவா சூடு ஏறிடுச்சுங்க. இப்போ தோசை ஊற்றலாம். சுரைக்காய் kara dosai. வெயில் காலங்களில் சுரக்காய் போன்ற நீர்க்காய்களை நம்ம உணவில் அடிக்கடி சேர்த்துக்கணுங்க. நம்ம சேனலில் சுரக்காயில் இட்லி செய்திருக்கோம், அடை செய்திருக்கோம், தோசை செய்திருக்கோம், இன்றைக்கி கார தோசை செய்திருக்கோம். எல்லா லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. செய்து என்ஜாய் செய்யுங்க. சுரக்காய் நம்ம ஒரு சுரக்காய் வாங்கும்போது பெருசாக இருக்குங்க. அது நம்ம என்ன செய்கிறதுன்னு யோசனையாக இருக்கும். இது போல் இட்லி, தோசை, அடை அது போல் அரைச்சி வச்சுட்டா நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. திருப்பி போட்டுடலாம். சுவையான சுரைக்காய் kara dosai தயாராகிடுச்சுங்க. இதுக்கு நான் பொட்டுக்கடலை, தேங்காய், காஞ்ச மிளகா, உப்பு சேர்த்து சட்னி செய்திருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a